ஓகே ப்ரோ, நல்ல மடு அல்லுதே. ஏன்னா நாடக உலகத்தில் நான் அதிகமாக நாடகத்தில் சந்தித்த ஒரே நாரதர் யாருன்னா சூப்பர் சிங்கர் போய் இன்னைக்கு சினிமாவில் பாடிக்கிட்டு இருக்க எங்கள் அண்ணன் முத்துச்சிருப்பி தான். இந்தா ஒரு ஆள் எப்படியே பார்த்து விட்டியா, மற்ற ஆள்லாம் பார்த்துருப்பியே தெரியாது. ஆள் குண்டா இருப்பார் எங்கள் அண்ணன். அவன் நல்ல நேரம், அவங்க ஆத்தா அப்பன் பெத்த நேரம். சூப்பர் சிங்கர் போய் இன்றைக்கி சினிமா படத்தெல்லாம் பாடிக்கிட்டு அமெரிக்காவில் இருக்கேன், லண்டனில் இருக்கேன், ஆஸ்திரேலியா இருக்கேன், உரத்த நாட்டில் இருக்கேன், தொண்டியில் இருக்கேன்றேன். நான் இன்னும் துவரங்குறிச்சியை தாண்ட முடியலை. எனக்கு எவனா தகடு வச்சுருக்காங்கன்னு பார்த்தா வெல்டிங் வச்சு வச்சுருக்காங்க. வலது பக்கம் சனியாக இருந்தால் அப்படி போ. இந்தா நான் பேச பேச அப்படியே மந்திரிக்கிறேன் பாரு, அவனை காலி பண்ணி காலி பண்ணி. மனிதனுக்கு மனிதன் விட்டு கொடுத்து போக வேண்டும்.
எல்லாம் செய்வன வைங்க.
அது இல்லைடா, ஒருத்தர் முன்னேறாருன்னா அவன் முன்னேற்றத்துக்கு காரணம் என்ன? அவனோட நம்ம முன்னேற நினைக்கிறவன் தான்டா தமிழன். அவன் முன்னேற்றத்தில் போய் அவனுக்கு கழுத்திருப்பேன் சேவலை அறுத்து வச்சேன், நாட்டுக்கோழி முட்டையை நிலையில போய் வச்சோம்னு இருந்தவன் அவன் முட்டாள் பையன். செய்வினை என்றால் என்ன? செய்த வினை நாளைக்கு உன்னையே திரும்பும், அதுதான் செய்வினை. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் வந்து உண்மையிலே நூறாண்டு காலம் வாழ்வேன். அப்போ உண்மையா இல்லையா? இந்த ஊரில் பூராமே போறாம இல்லாமல் இருக்கையில இந்த வந்துட்டார்ல, வந்துட்டாப்புல வந்துட்டாப்புல மாமதுர அன்னக்கொடி மாமதுன்னி அன்னே ரெடி கமான் கேமரா போய் தனியா போய் அங்கிட்ட ஆடு.
யாரா அது? ஆத்தி
பெரிய பிரவத வார்த்தா அப்படியே குத்துவேன். இங்கே வர இந்த அக்கா வந்துருச்சு, வாக்கா வாக்கா. ஆத்தா பொண்ணு வீட்டுக்காரங்க ஒரு லேட்டாக வரலாமா? வா போய் அங்கே போய் ஏழாம் நம்பர் ரூமில் உட்காரு. அது எப்படியோ தூக்கத்தில் எழுப்பி விட்டாங்க. இப்படியே பார்த்து வருதாடா. உலகத்திலேயே அதிக சொந்தங்களை பெற்றவன் எம்கேஆர். இது பூராமே எங்கள் அண்ணன் தம்பி தான். ரசிகர்னு சொல்லவே மாட்டேன், இது வரைக்கும் ரசிகர்னு பேசவே மாட்டேனே. பூரா எங்கள் அண்ணன் தம்பி. நான் வந்திருக்கேன்னு நினச்சி எங்கள் சொந்தக்கார ஊரா நாடக நடிகர் வந்திருக்கேன்னு நீங்கள் வந்து கூடியிருக்கீங்க. இவ்வளோ பெரிய கம்ப்யூட்டர் காலத்தில் செல்லில் இன்னைக்கு என்ன ஓட்டாலும் வரும். வெள்ளை போடு திம்பது எப்படி டுபுக்கு. பொம்பளையால் ஊரா குழம்பு வைக்கிறதெல்லாம் கவலையே கிடையாது. சூப்பு வைப்பது எப்படி?
டுபுக்
அன்னைக்கு ஒரு பொம்பளை மொட்டை மாடியில் போய் கேட்குறா, புருஷனை தூக்கி போட்டு பொழப்பது எப்படி?
டுபுக்.
துப்புக்குன்னு காலோட வந்துட்டேன். இப்படி இந்தா ஆமாம் என் ஜீமாமையை உசுண்டுவேன். Mister mister long, mister Negro, coupling hose long டொங்காஸ் அடிப்பன் அஜித்குமார். பேசாம இரு, தண்ணியை போட்டியா? அவர் என்ன பிராண்டுன்னு சீரட்டத்தில் எழுதுவாங்கடா, ஒரே மாதிரி பேசுறாங்களோடா. ஏன்னா மனைவிகள் எல்லாருமே நீ கல்யாணம் பண்ணி வந்துட்டே தான் உங்களுக்குன்னு குழந்தை குட்டி இருக்கு. வீட்டுக்கார வந்து டெய்லி வந்து பாதுகாக்கணும். அது நினைக்கிது அவன் செய்கிற கூத்துக்கு இவன் பாதுகாக்க சொல்றியா, அவங்க தண்ணியை போட்டு வந்து என்னை சித்திரவதைப்படுத்துறாரடா.
இனிமேல் புருஷன் தண்ணியை போட்டு வந்து உன்னை அடிக்கிறாருன்னா நோ கவலை, நான் சொல்கிறத மட்டும் ட்ரை பண்ணுங்க. புருஷன் தண்ணி அடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நீ ஒரு ஆப்பை சாப்பிட்டு உக்காந்துரு. ஆப்பை சாப்பிட்டு உக்காந்தவனே அவன் வருவேன், ஏ கமலாண்டுவேன், என்ன அவனுக்கு போத இறங்கிறான், என்ன ஒரு மாதிரியா மிதக்கிறாளே. அவன் புருஷன் என்னடி கோத்தாண்டா நீ பாவாடை எடுத்துக்கிட்டு என்னடா உங்க அம்மாண்டு உன் பிள்ளைய ஊறான், ஏ அம்மாய் ஏ அப்பா எவாய் ஏ அப்பா, வீட்டில் இருக்க அண்டாவை வெளியூர் கரை தூக்கிட்டு போயிடுவேன். ஆனால் கணவன் என்ன தவறு செஞ்சாலும் என் வீர தமிழச்சி விட்டு கொடுப்பதில்லை. அயல்நாடு சிங்கப்பூர் மலேசியால நான் போகும்போது புருஷன் சீரட்டு பற்ற வச்சா பொண்டாட்டி அங்கிட்ட பற்ற வச்சு முட்டை விடுவான். அது அந்த நாடு. என் தமிழகத்தில் உள்ள என் தமிழச்சி கலாச்சாரம் மற்றும் என்னைக்கு மாறாது. என் வீர தமிழச்சியை வணங்குறேன் எம்கேஆர். இது பூரா பொண்டாட்டிட்டு அடி வாங்குற ஆளுங்க அதான் ஊ ஆண்டு. ஏன்னா யூடியூப் இதில் பார்த்து விட்டா அவன் சொல்றேன், நான் தூமியை குடிக்க நீ கை தட்டாம இருக்கியாடா அப்படி அடிச்சு விட்டு போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி ஆண்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ப்ரோ, நீங்கள்லாம் இந்த டூலர் பைக்கெல்லாம் ஓட்டுறீங்க, பாதுகாப்பாக ரோடுகள் பைபாஸ் எல்லாம் போங்க தம்பி. ஏன்னா காலம் கெட்டு கிடக்குங்கய்யா. உங்களுக்கு வேணால் இந்த கோமாளி எம்கேஆர் தேவையில்லாமல் இருக்கலாம். எதை வந்தேன் கொடுத்த காசுக்கு சிரிக்க வச்சேன் ஆடினேன் டப்பு டப்புன்னு தப்புனேன் போயிட்டேன். உங்களுக்கு வேணால் நான் வேணாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு உலகம் உள்ளே வர, ஏன் ஆயில் உள்ளே வர, அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கிற உங்களை தவிர எனக்கு யாருமே கிடையாது. நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும். இதில் கைதட்டினாலும் ஊரா என் அண்ணன் தம்பி அப்புறம் பூராமே என்ன சவராஷ்டாவா கைதட்டலாம். தமிழன்ட்ட பிடிக்காத பழக்கம் இதேன். இது கிசும்பு, இது இது சந்தோஷமா இல்லை, ஆய் ஊயிண்டுவேன். இதில் கைதட்ட சொன்ன பண்ணுவேன், கை தட்டுறால பக்கத்தில் இந்த இது கிசும் மயிறு என்ன கை தட்டுற, கை தட்டுறியால சப்பாத்திக்கு மாவு பண்ண அப்படி இப்படி இருந்து வாசு தப்பு சின்ன கப்ளிங் இருக்கு வேறையா சப்பிக்கிட்டே தெரியுவேன். நான் எது பேச வந்தாலும் கை தட்டி கெடுத்து விட்டேன். ஏன் டீ செலவு மட்டும் எப்படியும் பதினஞ்சாயிரம் வந்துடணும், கொண்டு போய் இறைச்சிரு. ஆனால் டீ கடைக்காரருக்கு நல்ல யோகமே, பத்து பாக்கெட் வாங்கிட்டு வந்துருப்பாரு. என்ன கூட்டம் வரப்போகுது, எதாவது போட்டுவிட்டு நாளைக்கு வாரச்சிட்டு கட்டுவோம்னு. இந்த கூட்டத்தை பார்த்தவொடனே இந்நேரம் டேங்கர் லாரியில் தண்ணியை கொண்டு வந்து பால் சட்டிகளை விட்டுருப்பேன்.
தர்ரு புருன்னு ஆற்றி அதை தூக்கத்திலே குடிக்கிற ஆள். தூக்கத்திலே குடிச்சு விட்டே அவன் பூஸ்ட் சேப்பையிலானே அதே வாடை வருது. ஆனால் இந்த உலகத்தில் எல்லா பொருளுமே கலப்படம் தமிழகத்திலே. ஆனால் கலப்படம் இல்லாத நம்மளை காப்பாற்றிய ஒரே பொருள் எதுன்னா பெற்ற தாயினுடைய தாய்ப்பாலை தவிர அத்தனையும் கலப்படம் தான். அதை நம்ம இப்போ சொல்கிறோம். எந்த பொம்பளை பால் கொடுக்குது பிள்ளைக்கு? கிடையாது. பால் கொடுத்தா அழகு போயிருமா, அவ்வளோதான். அஞ்சு மாதத்துக்கு கொடுக்கும், அப்புறமேல உங்கள் ஒப்பன்ட்ட போய் பாடு. அவன் எந்த பாலை கொடுப்பேன்? அவன் பாலே சீம்பால், எந்த பாலை கொடு? இப்போ பூராமே ரெண்டு லிட்டர் பவுண்டா கேனு வாளியில் லிப்பில் மாட்டுதுங்க. பவுண்டா கேனில் ஆரோக்கிய பாலை வாங்கி காய்ச்சி அதில் முட்டு மினரல் வாட்டரை ஊற்றி கல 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 அப்படியே நிப்பில் மாட்டி மயம் வாயில் வச்சிருது. அவன் மிச்ச பாலத்தையும் புருஷன் குடிச்சு போடுறானே அந்த கேனு பால். ஐயா கொண்டாங்கய்யா, அம்பளி பந்தம் வாங்க, நூறுரூவா தான்டா வருது.
நூறுரூவா உனக்கு பல லட்ச ரூபா போயிட்டு வாங்க.
பல லட்சம் மதிப்பு. வண்டி மைலேஜ் கொடுக்கலையே ப்ரோ. உரத்துப்பட்டி எங்கள் அண்ணே பா பழனிக்குமார் சார்பாக நூற்றி ஒன்று. நீயாவது ஒரு லிட்டர் பெட்ரோல் கொடுத்தியே. தென்பாண்டி முத்துப்பாண்டி பால் பாண்டி.
தென்பாண்டி முத்துப்பாண்டி பால் பாண்டி.